நமஸ்காரம். ஜுட்டிசன்ஸ் வாய்ஸ். சோழர் வரலாற்றை வம்சாவளியை காண்போம். விஜயாலயன் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று, ஆதித்தன் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஏழு, பராந்தகன் தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று, இராஜாதித்தன் கண்டராதித்தன் தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அரிஞ்சயன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, உத்தம சோழன் தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, சுந்தர சோழன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபது, ஆதித்த கரிகாலன் இராஜராஜன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆயிரத்தி பதினான்கு, இராஜேந்திரன் ஆயிரத்தி பன்னிரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு, இராஜாதிராஜன் ஆயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு, இராஜேந்திரன் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறுபத்தி மூன்று, இராஜ மகேந்திரன் ஆயிரத்தி அறுபது ஆயிரத்தி அறுபத்தி மூன்று, வீர ராஜேந்திரன் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று ஆயிரத்தி எழுபது, அதிராஜேந்திரன் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று ஆயிரத்தி எழுபது, குலோத்துங்கன் ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி நூற்றி இருபது, விக்கிரம சோழன் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து, குலோத்துங்கன் இரண்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, இராஜராஜன் இரண்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்து, இராஜாதிராஜன் இரண்டு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, குலோத்துங்கன் மூன்று ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, இராஜராஜன் மூன்று ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, இராஜேந்திரன் ஒன்று ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, இந்த சோழர் வம்சாவளி விவரங்களை அனுப்பி வைத்த வழக்கறிஞர் ஜெயராஜன் சேலம் அவர்களுக்கு நன்றி. Juttysuns Voice editor S Ram Eswar Lal. Subscribe for more updates to Juttysuns News Channel. Thank you. நன்றி, வணக்கம்.